காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சட்டி கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சட்டி கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு மஹேந்திரா கம்பெனியுடைய சட்டி கலப்பை தாங்க மாடல் ரெண்டாயிரத்தி மாடல் சட்டி கலப்பைங்க சட்டி கிளப்பை பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைவான பயன்பாட்டுக்கு தான் வந்து பயன்படுத்தி இருக்காங்க வரிசைக்கு பார்த்திங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தி அஞ்சு மணி நேரம் தான் ஒரு வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா ஓட்டம் வந்து ஓட்டி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க சட்டி கிளப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் கணபதி பளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மஹிந்திரா கம்பெனியுடைய இரண்டு செட்டி கிளப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்தர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய புட் பீஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே